வணக்கம் மக்களே அனைவருக்கும். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஏதோ ஒரு சின்ன சின்ன குட்டுவாக்கள் எனக்கு தெரிஞ்சது ரெண்டு சொல்கிறேன். அந்த யூடியூப்புக்குள்ளே வந்து நம்ம நல்ல பேர் எடுத்துடலாம், நல்லா ஒரு அமௌண்ட் நிறைய வரும், இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதில் நானும் ஒன்றே வச்சுக்கங்களேன், ஏன் அடுத்தவங்களுக்கு சொல்லணும், நானே வச்சுக்கங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆரம்பித்தது கோலம் தான். என்னுடைய இது புன்னகை அருவி மீடியா அஃபிஷியல் அந்த சேனலில் கோலம் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு வருஷம் அப்படி ரன் பண்ண, அதுக்கப்புறம் உடம்பு செட் ஆகலை, விட்டுட்டேன். அது ரன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் திரும்ப அதே சேனலில் வந்து லைவ் போட்டு பார்த்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சேனல் போய் சேர்ந்துருச்சு, அது இன்னொரு சேனல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த சேனல் திரும்ப இப்போ ஆரம்பித்து 2.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 3 மாதமே வரப்போகுது. இதுக்குள்ளேயே நல்லது நல்லது கெட்டது எல்லாமே நிறையா நடந்துருக்குது. எல்லாம் நம்மளதே நல்லதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். தவறுதல் இருக்கலாம், தெரியாத சில வார்த்தைகள் விடலாம், பேசியிருப்போம். இதில் சில பேர் வந்து நான் பேசாமல் இருக்கிறேன், அவங்க வந்து என்னென்னு என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னொரு சேனல்காரங்க வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பேசாதீங்க சும்மா அதவே போடாதீங்கன்னு, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, எனக்கு தெரியும் அந்த வலி இது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். அவங்க அதுக்கு என்ன நினச்சிட்டாங்கன்னு தெரில, நான் பேசுனேன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க விருப்பம், நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. எந்த உடன்பாடும் எதையும் நான் இது பண்ணலை. என்ன நம்ம எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்ம இப்போ ஒவ்வொரு எட்டி வைக்கிறோம்னா அங்கே நம்ம சாவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு பிறந்தநாள் வருது அப்படின்னா ஒரு ஸ்டெப்பு நம்ம அடுத்த கட்டம் நம்ம சாவறதுக்கு தான் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் தோணுது. சில பேர் வந்து இதை பேசிக்கலாம், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் என்ன பண்ணி என்ன இது பண்ணாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இதில் தோல்வி அடைஞ்சுதான் ஆகணும். தோல்வி அடையணும் அப்படின்னு ஒரு தலையெழுத்து இருந்தால் அடைஞ்சுதான் ஆகணும். அது நம்மளால் மாற்றிக்க முடியாது. கடவுள் எழுதின விதி எல்லளவும் தப்பாது. கடவுள் இல்லாமல் வந்து இதில் நம்மளாம் எதுவுமே வந்து பயணிக்க முடியாது. காற்று இல்லாமல் வாழ முடியாது, தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது, அதே வந்து சூரியன் இல்லாமல் வெப்பம் இல்லாமல் வாழ முடியாது. நிறையா இருக்குது இதில். எல்லாமே வந்து இயற்கை தான். இயற்கை நம்ம உடம்புல ஓடுற அத்தனையும் இயற்கை தான். மூச்சு நின்றுச்சுன்னா ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி போகிற கட்டத்தில் ஒரு ஒரு வெளியே போகிறோம், போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே வருவோமா வரமாட்டோமான்னு கூட நமக்கு தெரியாம போகுது. இப்போ பாருங்கள், ட்ரெயினில் கேட்டு போடாமல் விட்டு ஸ்கூல் குழந்தைங்க வேனில் அடித்து கொஞ்சம் ரொம்ப ஆக்சிடென்ட் இருக்குது. இதை நான் காலையில் நினச்சிருப்பாங்களா? அந்த குழந்தைகள அறக்க பறக்க தாட்டி விட்டுருப்பாங்க. இப்போ அது பார்த்தா எப்படி எப்படியோ போய் எங்கேயோ போய் அந்த குழந்தைங்களா செல்லா சிதறமாக செதறி எங்கெங்கேயோ போயிடுச்சு. எவ்வளோ ப்ராப்ளம், கண் மூடி முழிக்கிறதுக்குள்ளே நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த புரணி பேசுகிறது, இங்கிட்ட அங்கிட்டு பேசுகிறது தயவு செஞ்சு பேசிக்காதீங்க. நானும் பேச மாட்டேன், சரியா? வேணாம். இது பேசி மன உளைச்சல் தான் ஆகும். அதனால 10 பைசா பிரயோசனமும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அந்த பேசி அதனால் நமக்கு டென்ஷன் தான் அதிகமாக முடிஞ்சு அதுக்கு இது தவிர்த்து வேறு எதுவும் இருக்காது. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மனநலம் பாதிச்சிருச்சு உங்களுக்கு அப்படின்னு. மனநலம் பாதிச்சிச்சுன்னா நான் பார்த்துக்கிறேனுங்க. மனநலம் பாதிச்சிச்சு கொண்டு ட்ரீட்மெண்ட்டு பாருங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. மனநலம் பாதிச்சுன்னா நான் இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட தெளிவாக பேச முடியாது, சரிங்களா? சைக்காலஜி டேப்லெட் போடுறேன் நான், அது ஓப்பனாகவே சொல்கிறேன், போடுறேன். என் சின்ன பொண்ணை மறந்துட்டு இருக்க முடியல. நான் வேறு எதுவும் சொல்ல, எங்கள் சின்ன பொண்ணுக்கு தெரியும், அதுதான் ஒன்று தெரியும். அந்த பொண்ணால் நான் எவ்வளோ வேதனைப்படுறேன்னு அவளுக்கு தெரியும். இப்போவும் சொல்கிறேன், இத்தனை டேப்லெட் போட்டிருக்கிறேன், இத்தனை இதை பண்ணுறேன், இருந்தாலும் இன்னும் அவகிட்ட நான் வந்து என்கிட்ட ஒரு கொஞ்சம் கோவமாக பேசிட்டா என் மனசு தாங்கிக்க மாட்டேங்குது. அதனால் அதெல்லாம் நம்ம பேசிக்க வேண்டாம். எங்கள் பொண்ணு அவள் வேலை அவள் பார்த்துக்கிட்டு இருக்கிறா, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி என்னுடைய பொண்ணை வந்து உங்கள் பார்க்கல, நீங்கள் அனாதையாக கிடைக்கிறீங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. உனக்கு கிளவி, உனக்கு டான்ஸ் தேவையா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. டான்ஸ் தேவையில்லைன்னா என்னமோ எனக்கு தெரியல, டான்ஸ் தேவையா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மனிதனுக்கு வந்து ஹைகோர்ட் கொடுத்துருக்குற உத்தரவு என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதன் அவன் எப்படி வேணாலும் வாழலாம் அவன் இஷ்டத்துக்கு, அது அடுத்தவங்க சொல்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்குது. அது சில பேருக்கு என்னை பற்றி சொல்கிறாங்களா, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது அதை பற்றி. ஒவ்வொரு தனி மனிதனும் அவங்க இஷ்டத்தில் எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு ஏன் அப்படின்னா எனக்கு டான்ஸ் போட தெரியாது, நான் படிக்கவும் இல்லை, நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். பழைய பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என்னுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி அதுதான் பிடிக்கும். அப்படிங்கிற போது என்னையே அறியாமல் ஒரு மூமெண்ட் பண்ணுறேன், அது எனக்கு பிடிச்சிருக்குது பண்ணுறேன். சரி இருக்கட்டுமே, இந்த மாதிரி பண்ணுனா நான் போயிட்டா கூட இருக்கும்ல, அந்த வீடியோ அப்படியே இருக்கும்ல யூடியூப்பில். இதுதான் என்னுடைய தாட்டாக மைண்டை அடிக்கடி வர்றதே. இதில் வந்து நான் வின் பண்ணி சாதிச்சு நான் ஒரு கின்னஸ் புக் ஏறணும் அந்த மென்டாலிட்டியில் இல்லை. எனக்கு தெரிஞ்சது ஏதோ சொல்லிக்கிட்டு உட்காந்து உளறிக்கிட்டு இருக்கிற, வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்குள்ளே என்னென்ன திறமை இருக்குதோ அதை வெளிப்படுத்துங்க, அது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறீங்களோ, நான் குண்டிச்சட்டுக்குள்ளே குறை ஓட்டிட்டு வீடியோ போடுறனோ, எப்படி போட்டாலும் அது அந்த குவாலிட்டி. ரெண்டாவது வந்து அதில் வந்து நல்ல ஒரு கருத்து இருந்தால் மட்டும்தான் மக்கள் பார்ப்பாங்க. யூடியூப்காரங்களே செக் பண்ணி தான் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த வீவர்ஸ் போகிறதுக்கு அவங்க தான் காரணம். நல்ல நிலமையில இருக்குது அப்படின்னா அவங்க தான் வீவர்ஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா எதுவுமே கொடுப்பாங்க, அப்படியே போட்டுருவாங்க ஒரு பக்கத்தில். அந்த மாதிரி போகுது. நல்லா இருந்தாலும் இருக்கட்டும், கெட்டதாக இருந்தாலும் இருக்கட்டும், பாருங்கள். சரியா? எல்லாம் ஒரே இது தான், அதை புரிஞ்சுக்குங்க. அவங்கள திட்டி இவங்கள திட்டி இது பண்ணுறது தேவையில்லாத வேலை. நான் திட்டினேன் அப்படின்னா எனக்கு மனசு அந்தளவுக்கு மன உளைச்சலாகி என்னை ஏமாற்றுனாங்க. அதனால் திட்ட வேண்டியது வந்துச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.